அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் தான். மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி மீன் வாங்கியிருக்கேன். அதுவும் இது டேம் மீன். டேம் மீனில் வந்தால பண்ணா மீன். இந்த ஊரில் வந்தால இது வந்து சிலோப்பியா மீனுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பண்ணா மீனுன்னு சொல்லுவோம். அதுதான் அவங்க க்ளீன் பண்ணி தந்துட்டாங்க. இருந்தாலும் நம்மளும் ஒரு தடவை ஸ்லாம்பு எதுவும் இருக்கா, ஒன்று ரெண்டு இருக்கான்னு பார்த்துட்டு தான் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிவிட்டு தலையில் உள்ள அந்த ரெண்டு சைடு பக்கம் அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு, உள்ளே இந்த கருப்பு கலராக இருக்கும்லப்பா, அதெல்லாம் நம்ம கை வச்சு கழுவுறதுக்கு கொஞ்சம் நமக்கு முள்ளு குத்திருச்சுன்னு பயந்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷு, ஒரு புது ப்ரஷ்ஷு இருந்ததுன்னா அந்த ப்ரஷ்ஷை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த வயிற்று பக்கத்தில் லேசாக க்ளீன் பண்ணி லேசாக தடவுனா போதும். பாருங்கள் எப்படி க்ளீன் ஆகிருக்குன்ட்டு, நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிருக்கும். இது யாருக்காவது பிகினர்ஸ் யாருக்காச்சும் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இப்படி மாதிரி உள்ள முறையில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறமே மீனுக்கு மசாலா தடவுறதுக்காண்டி அதுக்கு சைடில் ஃபுல்லாக கட்டிங் போட்டாச்சு. கிராஸில் நல்லா கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா பொடி விரவுனது, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, சீரக பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூனு நல்லெண்ணெய், அதையும் ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மீனோட பாகத்தில் ஃபுல்லாக அந்த மசாலாவை நம்ம சும்மா விரவி விரவி நம்ம தேய்க்கிறோம் நல்லா. அப்படின்னா தான் மசாலா நமக்கு நல்லா பிடிக்கும் அந்த மீனில். அப்போ அது முடிஞ்சதுக்கு அப்புறவு ஒரு பாத்திரத்தில் குழம்பு வைக்கிறதுக்காண்டி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். வெந்தயம், சீரகம் அது ரெண்டையும் போட்டுட்டு நல்லா தாளிக்கிறேன். தாளிச்சிட்டு உள்ளியும் போட்டு வதக்குறேன். வதக்கிட்டு வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி அதையும் அந்த எண்ணெயில் போட்டு வதக்குறேன். வதக்கிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய பொடி உள்ளி, தக்காளி, கருவேப்பிலை அதையும் அதில் போட்டுட்டு தேங்காய், வெள்ளைப்பூடு, சீரகம் இது மூணும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்ச பேஸ்ட்டோட நம்ம புளி கரைசல் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு இதில் ஊற்றிடும். ஊற்றி நல்ல ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுங்க. ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு வந்து மீனோட தலையை தான் போடுவேன். இப்போவுமே நான் பீஸ் போட மாட்டேன், போட்டால் உடஞ்சிரும், அதுக்குனால தான் போடுறது கிடையாது. அப்போ மீனோட தலை போட்டு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறவு மீனோட துண்டு பீஸ் இருக்குல்ல அதை எடுத்து அதில் ஒன்றா போடுவேன். போட்டுட்டு உப்பு புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கிடுங்க. உரப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு திருப்பி மூடி போட்டு வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறவு இதுக்கப்புறம் தீயை சிம்மில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் ஒரு முழு மாங்காய் இருந்தது, அந்த மாங்காவை தான் நான் கட் பண்ணி நான் எடுத்து போடுறேன். மீன் குழம்புல மாங்காய் போடலைன்னா அது மீன் குழம்பாகவே இருக்காது. ஏன்னா மாங்காய் போட்டு சாப்பிட்டா அதில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே மீன் குழம்புலலாம் மாங்காய் போட்டு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் மாங்காய் பீஸ் நான் நிறைய போட்டிருக்கேன். அப்படி மாங்காய் பீஸ் நீங்கள் நிறைய போடுதீங்கன்னா நீங்கள் புளி கரைச்சி ஊற்றுறீங்களா, அது வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு மாங்காய் போட்டதுக்கு அப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் அதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு புளிப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா ரெண்டாவது நீங்கள் புளி கரைச்சி ஊற்றிக்கிடுங்க. நான் மாங்காய் எல்லாம் போட்டு ஒரு கொதி கொதிச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்பு மட்டும்தான் கொஞ்சம் இல்லாத மாதிரி இருந்தது. அப்போ உப்பு மட்டும் ரெண்டாவது போட்டுட்டு திருப்பி நான் ஒரு கொதி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிச்சு இனி இறக்குற ஸ்டவ் ஆஃப் பண்ணுற சமயத்தில் மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சைடு என்னதான்னா இரும்பு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மீன் மசாலா எல்லாம் ஃப்ரைக்கு விரவி வச்சுருந்தோம்ல, அந்த மீன் தான். அதை எடுத்து நான் இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன். ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃப்ரை பண்ணுற சமயத்தில் நம்ம எப்பொழுதுமே கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணால் மீன் நல்ல மணமாக வாசனையாகவும் இருக்கும். எடுத்து வச்சாச்சு. இனி நான் பிளேட்டில் சோறும் இனி ஒரு பிளேட்டில் மீனும் எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.